தெரியும். ஒன்பதனாயிரம் கோடி பிஜேபியும் காங்கிரஸும் மேகதாட்டுல அணைக்கட்ட ஒதுக்கிருக்கான்னு தெரியும். வந்தா அந்த வேலையை செய்வான்னு தெரியும். அவன் வெற்றிக்கு போய் ஓட்டு கேட்ட ஆள் நம்முடைய ஆள் தான். நல்லா கவனிச்சுக்கணும். ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதா என் நாட்டுக்கு? மானஸ்தன் ஒரு தன்மானம் உள்ள தலைவன் என்ன பண்ணிருக்கணும்? ஒரு கூட்டும் கிடையாது உன்னோட, ஒரு சீட்டும் கிடையாது உனக்கு, வெள்ள போடா என்று சொல்லியிருக்கணுமா இல்லையா? பத்து சீட்டு போன தடவை ஏழு எட்டு, இந்த வாட்டி கூட ஒண்ணு. ஏன் தண்ணி தர இல்லை தமிழ்நாட்டுக்கு? ஆய் சூப்பர் சூப்பர். எங்க இந்த குடுகுடுப்புக்காரனை வர சொல்லு, சக்கமா சொல்றா சக்கமா சொல்றா சக்கமா சொல்றா. அவனை வர சொல்லு, இப்போ வர சொல்லு. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. அந்த பாட்டை நல்ல நல்ல ஆம்பளை இப்போ ஒரு தடவை போடுறான், இப்போ ஒரு தடவை போட்டு காட்டு. அந்த பாட்டை அடிச்சு கொண்டே வருவாங்க. என்ன விடியல் வருது? அவன் ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுங்கிறான். பிஜேபி கூட நின்று அங்க மேல அணை கட்டுங்குது. ஆனா நீ வரிசையில் நின்று போடு, அவனுக்கே ஓட்டு. தாமரை, ஆ உதயசூரியன், கை. ஐம்பது வருஷமா அவங்களுக்கு போட்டு நீங்க சாதிச்சது உங்க பிள்ளைகள் இந்த மொட்டை முச்சந்தில இந்த நட்ட நடு ரோட்ல போட்டதை தவிர நீங்க ஒன்றும் சாதிக்கல, ஒண்ணுமே சாதிக்கல. நாங்க இருக்கோம், கத்திக்கிட்டு சாகுறோம். நாங்களே இல்லைன்னா நாதி இருக்காது, எடுத்து சொல்லக்கூட ஆள் இருக்காது, எடுத்து சொல்லக்கூட ஆள் இருக்காது உனக்கு. கட்டினா ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி கரிகால் பெருவள சோழன். அது என்ன அணை நினைச்சியா? இல்ல, சப்டேம், தடுப்பணை. தடுப்பணை தான் கட்டணும். ஓவர்ஃபிளோ நீர் நிறைஞ்சு அப்படி போயிடணும் அடுத்த இடத்துக்கு. உனக்கு வேணுங்கிற அளவு பிடிச்சுக்கிட்டு விட்டுறணும். அதான்டா ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி என் பாட்டன் உலகத்தின் தலை சிறந்த நீர் மேலாண்மையை கடைபிடித்தான் கரிகால் பெருவள சோழன். ஆனா நீ அயோக்கிய பய நதியின் குறுக்க கட்டி நிறுத்திக்கிற. உன் கால்கள்ல கைகள்ல ஓடுற ரத்த நரம்பு ஒரு இடத்துல தடை விட்டால் அது ஸ்ட்ரோக்குங்கிற விளங்காம அப்படி விழுந்துருது, செயலிழந்து போயிருது. அதேதான் பூமி தாய்க்கு. என் தாயின் முளை மார்பில் எப்படி பால் வந்ததோ அப்படி பூமி தாயின் மலை மார்பில் இருந்து எனக்கு அருவி வருது. பால், பூமி தாயின் பால் அது ஓடி வருது. ஏரியை நீ வெட்டின, கம்மாயை நீ வெட்டின, குளத்தை நீ வெட்டின, கிணறு நீ வெட்டின, தாங்கலை நீ வெட்டின, கரணையை நீ வெட்டின, ஏந்தலை நீ வெட்டின, ஆறை நீயா உருவாக்குன? ஆறை உருவாக்கியது அருவி, இயற்கையின் அரும்பெரும் கொடை. அதை தடுக்க நீ யார்? எப்படி தடுப்ப? பசுமாடு வச்சிருக்க, கண்ணுக்குட்டியை கொண்டு போய் பால் கறக்க போற, கண்ணுக்குட்டியை அப்படி குடிக்க விடுவ. ரெண்டு முட்டு முட்டினோடனே அது கண்ணுக்குட்டிக்கு தான் பால் கறக்கிறோம்னு நினைச்சு கறக்கும். நீ மறுபடியும் கண்ணுக்குட்டியை பிடிச்சி கட்டிடுவ. பாலை உனக்கு வேண்டிய அளவு கறந்துக்கிடுவ. மறுபடியும் கொஞ்சோண்டு பாலை வச்சிருவ. இந்த கண்ணுக்குட்டியை அவுத்து விடுவ, அது போய் குடிக்கும்.
இதுதான் நீ நீரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய முறை. மழை பொழிவு, அருவி ஓடி வருது ஆறு, உனக்கு வேண்டிய அளவுக்கு என்ன பண்ணணும்? பிரிச்சு ஏரி குளம். என் ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்ட துடிக்கிற நீ ஐயாயிரம் ஏக்கர்ல ஏரியை வெட்டி நீரை திருப்பி தேக்கிக்கிற வேண்டியதானே. நேரம் வேணும்னா அங்க இருநூறு ஏக்கரு, முந்நூறு ஏக்கரு, நானூறு ஏக்கரு, ஐநூறு ஏக்கர்ல அப்படியே ஏரி கம்மா குளம் தண்ணியை வேண்டிய அளவு தேக்கிக்கிட்டு இந்த கண்ணுக்குட்டி எப்படி தாய்கிட்ட மறுபடி விடுவியோ அப்படி எங்கிருந்து வந்ததோ அந்த கடல் தாய்கிட்டயே இந்த நதியை சேர விடணும். அதான்டா இயற்கை. நீ அந்த இடத்துல குறுக்க டாக்குன்னு ஒரு அணையை போட்டு நிறுத்திக்கிற. அப்ப மனித உடலிலே அடைப்பு, இந்த ரத்த நாளங்களில் தடை ஏற்பட்டால் செயலிழப்பது போல பூமி தாயின் ரத்த நாளங்களாக நிலமெங்கும் ஓடிக்கொண்டிருக்கிற அருவி ஆறு அந்த இடத்துல செயலிழந்து செத்துருது. நீரை நீ தேக்கி வச்சிருக்க இடத்துல நிலத்தடி நீர் உயரும், அங்கு வாழ்கிற உயிரினங்கள் வாழும். மற்ற இடத்துல நதியில தண்ணி ஓடாதனால அங்க இருக்கிற மரம் செடி கொடி அதை நம்பி இருந்த பறவைகள் விலங்குகள் குரு எல்லாம் செத்து போகும். அப்ப ஆறு செத்து போயிருது. அப்ப என்ன பண்ணணும்? நீ அணையை கட்டி தடுக்கக்கூடாது. தடுப்பணை கட்டி உனக்கு வேண்டியதை தேக்கிக்கிட்டு திருப்பி மேலே ஏறி அடுத்த இடத்துக்கு நீரை ஓடுவதற்கு அனுமதிக்கணும். அப்படி ஏதாவது செய்ய போறான்னா இப்ப மேகதாதுல அணை கட்டணுங்கிறான். கட்டக்கூடாதுன்னு காங்கிரஸ் சொல்லுமா? கட்டக்கூடாதுன்னு பாரதிய ஜனதா சொல்லுமா? எங்க அப்பா மணியரசனும் அவர் மகன் சீமானும் தான் கத்துவோம். ஏன்? இந்த மண்ணின் மீது இந்த மக்கள் மீது காதல் கொண்ட பெருமக்கள், பேரன்பு கொண்ட பிள்ளைகள் நாங்கள் தான். வேற எவன் சொல்லுவான்? எவன் சொல்லுவான்? இது உனக்கு மண்ணு, எனக்கு என் தாயின் மடி. இது உனக்கு வெறும் பூமி, இது உலகத்தில் எல்லா உயிருக்குமான தாய்.
சீமான் பரப்புரை மேற்கொண்ட காட்சிகளை பார்த்தோம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பதிவு பண்ணலாம்.
பத்மநாபன், நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த சூழ்.